Hi everybody, superstar ரஜினிகாந்தின் ஐம்பது ஆண்டு கால பொன் விழாவை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்த பிரபலங்கள் யார் யார் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஐம்பது ஆண்டு கால பொன்விழா இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும். இந்த தருணத்துல எல்லாரும் வாழ்த்துக்களை கூறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மம்முட்டி அவர்களும் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை நிறைவு பெற்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்த்து, அவருடன் சேர்ந்து நடிச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம மம்முட்டி அவர்கள், மோகன்லால் மம்முட்டி அடுத்து மோகன்லால் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மகத்தான மைல்கல்லை அடைந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பக்கம் கமலஹாசன் அவர்கள் என்னுடைய நண்பருக்கு ஐம்பது ஆண்டு கால நிறைவு, அதாவது ஆப் செஞ்சுரி அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய அந்த வெற்றிக்கு ரொம்ப மகத்தான வாழ்த்துக்களை சொன்னது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் அவர்கள் அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, சிவகார்த்திகேயன் அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லும் போது என்ன சொன்னார்னா, உங்களை பார்த்து நாங்க வாழ்ந்தோம், உங்களுடைய பேச்சை நாங்க மிமிக்ரி பண்ணி நாங்க ஸ்டேஜில் ப்ரோக்ராம் பண்ணி இருந்தோம். ஆனா இன்னைக்கு உங்களுடன் சேர்ந்து உங்கள் நீங்கள் இருக்கும் அந்த நடிப்பு அரங்கில் நாங்களும் நடிக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. உங்கள் துறையில நாங்களும் பணியாற்றுறத ரொம்பவும் பெருமிதமா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் சிம்பு அவர்கள் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, உங்களுடைய ஐம்பது ஆண்டு கால வாழ்த்துக்களை சொன்னது மட்டும் இல்லாம நீங்க தான் எங்களுக்கு என்னைக்குமே இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு தெரிவிக்க விட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம சங்கர் அவர்கள், அவர்கள் சொல்ல தேவையில்ல, அவரு முன்னாடியவே சொல்லிட்டாரு. ஐம்பது ஆண்டு கால திரையுலக பயணத்தை வாழ்த்துக்களா சொல்லிட்டாரு. திரும்ப ஒரு முறை அவர் சொல்லியிருக்காரு. இது போல நிறைய நடிகர் பட்டாளமா இருக்கட்டும், நம்ம அரசியல்ல எல்லாருமே நம்ம எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சின்ன அம்மா அப்படின்னு சொல்றாங்கல்ல, சசிகலா மேடம், அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கேப்டன் அவருடைய மனைவி பிரேமலதா அவங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இந்தி நடிகர் ஹிருத்திக் ரோஷன் அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, ஐம்பது ஆண்டு கால அற்புதம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அது மட்டும் இல்ல ஐம்பது ஆண்டு கால திரையில் நிகழ்த்திய அற்புதங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ஹிருத்திக் ரோஷன் தனது முதல் ஆசிரியராகவும் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அவர் எங்களுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமா இருக்காரு அப்படின்னையும் அவர் சொல்லி தெரிவிக்க விட்டிருந்தாரு. கார்த்திக் சுப்ராஜ் அவர்கள் சொல்லும் போது என்ன சொன்னார்னா, நாங்க சின்ன குழந்தையில இருக்கும்போது அந்த ஐம்பது பக்க நோட் புக்ல நீங்க தான் இருந்திருப்பீங்க, உங்களுடைய ஓவியங்கள் தான் இருக்கும், உங்களுடைய பிக்சர் தான் இருக்கும். இப்போ என்னுடைய லேப்டாப்ல நான் உங்களுக்காக எழுதிய கதை நிரம்பி வழியுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்களை இன்னமும் நீங்க இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்க விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் குஷ்பு மேடம் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் உங்களை மாதிரி ஒரு நடிகர் வரப்போகிறதும் கிடையாது, வரவும் மாட்டாங்க அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் வந்தாலே வேற மாதிரி அப்படின்னு தெறிக்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தலைவருக்கு ஐம்பது ஆண்டு கால இந்த சினிமா பயணத்துக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு தருணம். அவருடைய முழு உழைப்பும் தான் இன்னைக்கு அவரை இந்த உயரத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதேமாரி வைரமுத்து அவர்கள் சொல்லக்குள்ள அவருடைய முழு உழைப்பு தான் இன்னைக்கு அந்த பலனை அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புகழாரம் சொல்லியிருந்தாங்க. அவர் ஒரு கவிதையாகவே சொல்லியிருந்தாரு. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு.
ஆமாங்க, ஐம்பது ஆண்டுகளில் ஒரே துறையில் உச்சத்தில் இருப்பது அபூர்வம். ரஜினி நீங்கள் ஓர் அபூர்வ ராகம். புகழும் பொருளும் உங்கள் உழைப்புக்கு கிடைத்த கூலி. தொடரட்டும் உங்கள் தொழில், நிலைக்கட்டும் உங்கள் புகழ் அப்படின்னு அருமையா அவருடைய பாணியில அழகா கவிதையா சொல்லியிருந்தார்.
ஓகே நண்பர்களே, இப்போ நீங்க தலைவருக்கு ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கை பொன்விழா ஆண்டுக்கு நீங்க வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படியாவது தலைவர் பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய வீடியோக்கள் அவருடைய கவனத்திற்கு போயிருக்கு. அப்போ உங்களுடைய அந்த வாழ்த்துக்களை பார்க்கும்போது தலைவர் ரொம்பவும் சந்தோஷப்படுவார். ஏன்னா தலைவர் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் என்னென்ன செய்யறாங்க, என்னென்ன சொல்றாங்க அப்படின்றத அவர் கவனித்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ரொம்பவும் பிஸியாக தான் இருப்பார். ஆனால் அவருக்கு தெரியாம எந்த ஒரு அணுவும் அசையாது, அது மட்டும் உறுதி. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஐம்பது ஆண்டு கால பொன் விழா எப்படி கொண்டாட போறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரும் மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு சூப்பர் ஸ்டாருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டாரின் சொந்தத்தில் ஒருவன். பை பாய், ஜெய் ஹிந்த்.